வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பசுமையிலிருந்து பாலைவனத்திற்கு நீலகிரியின் போர்த்தி, எமரால்டு அணைகளில் நீர் வறட்சியின் நெருங்கும் அபாயம். மேற்கு தொடர்ச்சி மலையின் முத்து போன்ற நீலகிரி மாவட்டம் ஒரு காலத்தில் ஏரிகள், நீர்நிலைகள், ஆறுகளின் ஓசை, சீரான மழை, பசுமை என இயற்கையின் அற்புதங்களால் அலங்கரிக்கப்பட்டது இந்த மாவட்டம். இந்த இயற்கை அருளால் அமைந்ததுதான் அவலாஞ்சி, எமரால்டு, போர்த்தி போன்ற முக்கிய அணைகள். இவைகள் நீலகிரி மற்றும் கீழ் சமவெளி பகுதிகளின் தண்ணீர் தொட்டிகளாக விளங்கின. ஆனால் அந்த காட்சிகள் தற்போது மாறி வருவதாக இயற்கை ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். போர்த்தி அணை நீருக்கு பதிலாக புல்வெளி. ஊட்டியிலிருந்து அவலாஞ்சி செல்லும் வழியில் ஒரு காலத்தில் நீரால் மிளிர்ந்திருந்த போர்த்தி அணை தற்போது பசுமை பாலைவனமாக மாறியுள்ளது. நீரால் சூழப்பட்ட தீவு போல இருந்த கிராமங்கள் த இப்போது உலர்ந்த புல்வெளிகளின் நடுவே தனியாக நிற்கும் காட்சியாக மாறியுள்ளன. ஒரு காலத்தில் மீனவர்கள் படகுடன் சென்று வந்த இடம் இன்று வான்கோழிகள் மேயும் வெறிச்சோடிய நிலமாக மாறியுள்ளது. எமரால்டு அணையின் எச்சரிக்கை மணி. நீலகிரியின் அழகான நீர்நிலைகளில் ஒன்றான எமரால்டு அணையும் தற்போது பெரும் மாற்றத்துக்குள்ளாகியுள்ளது. முன்பெல்லாம் பசுமை மலைகளை பிரதிபலிக்கும் ஆழமான நீர் இருந்த இந்த அணைகள் இப்போது கானல் நீர் போல கீழ்மட்டத்தில் மட்டுமே நீர் உள்ளது. விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் திறந்து அனுப்பப்பட்டாலும் அணையின் மொத்த நீர்மட்டம் விரைவாக குறைந்து வருவது கவலை அளிக்கிறது. மழை முறைகளும் மாறிவிட்டன இயற்கை சோகத்தில். உள்ளூர் மக்கள் மனக்குறையுடன் கூறுவது, முன்பு மழை பெய்யாது, பெய்தாலும் நீர்பிடிப்பு குன்றுகிறது, அணைகளின் அடிப்பகுதி கூட தெரிகிறது. இனி குடிநீரே பிரச்சனை ஆகிவிடுமோ என்ற பயம் தங்களை வாட்டுகிறது என மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலையின் நீர்பிடிப்பு பகுதிகள் வறண்டு வருவது நீலகிரிக்கு மட்டுமல்ல, கீழ்ப்பகுதிகளின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாகும் என அவர்கள் எச்சரிக்கின்றனர். நீலகிரியின் நீர் எதிர்காலத்திற்கு ஒரு கேள்விக்குறி. போர்த்தி, எமரால்டு, அவலாஞ்சி மூன்றுமே ஒரு செய்தியை சொல்கின்றன. இயற்கை மாறிவிட்டது, மாறி வருகிறது, மாற்றிவிட்டோம். நீரை காப்பாற்றுங்கள், இல்லையெனில் நாளை நாமே வறண்ட நிலம் தேடி அலைவோம். நீலகிரியின் நீர்நிலைகள் பசுமையிலிருந்து பாலைவனத்திற்கு நகரும் இந்த நிலை நீர் மேலாண்மை, நீர் சேகரிப்பு, மழைநீர் சேகரிப்பு, நதி இணைப்பு, காடுகள் பாதுகாப்பு போன்ற திட்டங்கள் அவசரமாக தேவை என்பதை அனைவருக்கும் நினைவுபடுத்துகிறது.